அனாமிகாவிட பூர்வீகம் வந்து மலையாளம். அவங்க அம்மா அப்பா மலையாளிஸ். சின்ன வயசில் வந்து அவங்க அப்பா வேலை தேடி கோயம்புத்தூருக்கு வரார். அங்கே தான் பிறகு அவ கஷ்டப்பட்டு வளர்ந்து கொண்டிருக்கிற டைம் கல்யாணம் கட்டிட்டதுக்கப்புறம் பிள்ளைகள் அங்கே பிறக்கிறாங்க. ஆனால் வீட்டில் கதைக்கிறது மலையாளம் தான். என்ற அவட்ட கவிதைகளில் வந்து அப்பப்போ மலையாள சொற்கள் பயன்படுத்தியிருப்பார். பஞ்சார நாவு, அச்சன், தத்தம்மை, அதெல்லாம் நிறைய மலையாள வேர்ட்ஸ் அதுக்குள்ள வந்து கொண்டிருக்கும்.
ஒளிச்சம் ஒளிச்சம்.
நான் ஏன் இந்த அறிமுகம் இங்கே தேவைன்னு சொன்னால், எங்களோட பிள்ளைகளுக்கு நிறைய பேருக்கு எவ்வளவோ வசதிகள் கிடைச்சும் நாங்கள் தவறான வழியில் போய்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சிறு வயசில் கிடைக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ரெண்டு. ஒன்று வந்து உணவு, ரெண்டாவது கல்வி. உடுப்பு, இருப்பிடம் எல்லாம் அடுத்தது. அந்த முதல் ரெண்டு விஷயமுமே அந்த குழந்தைக்கு கிடைக்கல. சிறு வயதில் கிடைக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடைக்கப்பெறாத ஒரு சிறுவன் 13 வயதில் அவனது பாடசாலை கல்வி இடைநிறுத்தப்படுகிறது. இந்த வயதிலிருந்தே தொழில் செய்து குடும்பத்துக்கு உதவி செய்ய வேண்டிய நிலை. அதால இப்போ தன்னோட வயசு பிள்ளைகள் விளையாட போகும்போது கூட விளையாடுறதுக்கு ஆசை இருக்கும், ஆனால் விளையாட போக முடியாது. அவர் அதில் ஏர்ன் பண்ண வேணும், ஏர்ன் பண்ணினா தான் அம்மாவுக்கு கொஞ்சம் உதவி செய்யலாம். அந்த மாதிரி பசியோடும் ஆசைகளோடும் வடுக்களோடும் வளர்ந்து வரும் இவன் நூல்களை தன் அனைத்துக்குமான தீர்வாக எண்ணிக்கொண்டான். வேலைகளின் நடுநடுவே கிடைக்கும் இடைவேளைகளிலும் வாசிப்பு. பகல் இரவென தூக்கமின்றி பலவிதமான நூல்களை தேடி தேடி வாசிக்க தொடங்குகிறான். தனக்கு தோன்றுவதை எழுதத் தொடங்குகிறான். நாளடைவில் இவனது எழுத்துக்கள் சிறந்த தொகுப்புகளாக வெளிவரத் தொடங்கின. கை தொலைபேசியில் கழிவறைக்குள் வைத்து எழுதப்பட்ட கவிதைகளே இன்று உரிமையாக வெளிவந்திருக்கு. ஏன்னு சொன்னால் எல்லா கம்பெனிஸ்லையும் வந்து தலைமைத்துவம் எங்களை வந்து ஃப்ரீயாக விடாது. ஆனால் விருப்பம் இல்லாமல் ஒரு தொழிலுக்குள்ள இருந்து கொண்டிருக்கார். ஆனால் விருப்பப்பட்டு செய்கிற விஷயங்கள் வாசிப்பும் எழுத்தும் தான். ஆனால் கிடைக்கிற டைம் அந்த ஒரு 3 ஹவர்ஸ் நித்திர கொள்கிற டைம் கிடைச்சாலும் 3 ஹவர்ஸும் படிச்சிருக்கார். தூக்கம் இல்லாமல் கனகாலம் இருந்திருக்கார். அப்போ குடும்பத்தில் நிறைய பேர் வந்து அந்த குடும்ப உறுப்பினர்கள் பயந்துருக்காங்க, அவனுக்கு உளவியல் ரீதியான தாக்கம் வரப்போகுது, டாக்டர்ஸ்கிட்ட போகலாம், சில நேரம் ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் அவர் வந்து தப்பான வழியில போகாம தான் கை கொண்ட விஷயங்கள் வந்து நூல்களும் எழுத்தும் தான். அவர் அற வழியில் எந்த வரைக்கும் பயணிக்க வைக்கிறதுக்கு இந்த வாசிப்பு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதை இந்த எங்கட புத்தகங்களும் சரி, தேசிய கலை இலக்கிய பேரவைகள் சம்மந்தமாக சரி, இப்போ எங்களுக்கு யங்கர் ஜெனரேஷனுக்கு நூல் வாசிப்பு சம்மந்தமான அவேர்னஸ் நிறைய பேருக்கு வந்து கொண்டிருக்கு. ஸோ அந்த எந்த அளவில் ஒரு மனுஷனை வந்து நல்ல இடத்துக்கு கொண்டு வந்திருக்குன்றதுக்காகத்தான் நான் இந்த விஷயத்தை கொண்டு வந்தேன். நான் இந்த நிகழ்வை வந்து அழகாக ஆரம்பிச்சு வச்ச எமில் அண்ணா அவருக்கு எனது நன்றி. ஏனெண்டா சோபாங்களோட நான் முதல்ல இந்த நிகழ்வு நடத்துறதுக்கு தலைமை தாங்கிறதுக்கு கேட்க நேரடியாக நான் கேட்கல, இந்தியாவில் நின்ற நான். அப்போ வாட்ஸ்அப் கால் மட்டும்தான் எனக்கு கால் பண்ண முடியும், சந்திக்க முடியல. ஏனெண்டா இப்போ சோபாங்கள் பொற்பதி ரோட்ல கேட் திறக்கிறாருண்டா பண்டார குளத்துல அப்பா கதவை திறந்து வச்சு கொண்டிருப்பார். அவ்வளோ பயம் அப்பாவுக்கு சோபாங்கள். ஏனெண்டா சிலவங்க சரியான டைமிங், அவளோட ஃபாஸ்ட் வேறு. அப்போ அப்பாவே பயப்படும் போது எனக்கு சரியான பயம். அப்போ வாட்ஸ்அப் காலில் பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ எமில் அண்ணா தான் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி இதை செய்திருந்தவர். ரொம்ப நன்றி எமில் அண்ணா. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து அழகாக இந்த நிகழ்வை தலைமை தாங்கி தன்னை இந்த வயசுலேயும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற சோபா அங்கிளுக்கு ரொம்ப நன்றி. டாக்டர் சிவதாஸ் அவர்கிட்ட நான் அவர்கிட்ட ஃபோனில் தான் கேட்குறேன், நிறைய பேசல, கேட்டது எப்போ அந்த நிகழ்வு, எத்தனை மணிக்கு, அவ்வளோதான். ரைட், நான் நோட் பண்ணிக்கொள்கிறேன். இதை விட வேறு எதுவும் பேசல. அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு எளிமையாக எனக்கு இந்த விஷயத்தை கோஆப்ரேட் பண்ணி இதை அவருக்கு எக்ஸாம் வேறு MBBS exam நடந்து கொண்டிருந்தது போல அதுக்குள்ளே ரெஃபர் பண்ணி இங்கே சிறப்பாக சமர்ப்பித்ததுக்காக நன்றி எனக்கு. கவிஞர் கருணாகரன் அங்கிள் ததாகதா உரிமை 2 புக்கும் அவர்கிட்ட கையில் கிடைச்சதும் அனாமிகாவை சந்திக்கணுமென்றார். அப்போ எங்களுக்கும் கிளிநொச்சி போகிற வேலை இருந்தது. அப்போ நானும் இவரும் அங்கே போய் அங்களோட சந்திச்சு ஒரு வீட்டிலேயே உரையாடிட்டு விருப்பம் இல்லாமல் எழும்பி வந்தோம். அந்த வீட்டில் இருந்து இவ்வளோ தூரம் வந்திருந்து எங்களை சிறப்பிச்சதுக்காக நன்றி. அப்புறம் எழுத்தாளர் ரமேஷ், அவர் எனக்கு ஃபோனில் பிடிக்க கூட முடியல. நேற்று தான் ஏதோ ஒரு இந்த மிஸ் கால் பார்த்துட்டு நேற்று தான் கால் பண்ணுறாரு. இன்றைக்கு அந்த நிகழ்வுன்றதே அவருக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு கொஞ்சம் இடி விழுந்த மாதிரி இருந்தது. பிறகு பார்த்தா அந்த எந்திரன் சிவ ரஜினிகாந்த் மாதிரி அவ்வளோத்துக்கு ரெஃபர் பண்ணியிருக்கார் போல, இப்படி தட்டிட்டு எனக்கு சிறப்பாக ஒரு விமர்சனம் உண்டு. ரொம்ப நன்றி ரமேஷ். அதே மாதிரி வசியண்ணா எங்கட புத்தகங்கள்ல இப்படி ஒரு அழகான சூழலை அமைச்சு தந்ததுக்காக எனக்கு ரொம்ப நன்றி. நண்பர்கள் மற்றும் இலக்கிய ஆர்வலர்கள், அப்பாவின் நண்பர்கள், இந்த நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றி.